R S S தலைவர் மோகன் பகவத் வந்து அவங்களுடைய தொண்டர்களுக்கு ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அந்த பேச்சில் அவர் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இந்தியாவில் வந்து முஸ்லிம்ஸ் அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க, ஹிந்துஸ் வந்து குறைவாக குழந்தை பெற்றுக்கிறாங்க. இதனால எதிர்காலத்தில் முஸ்லிம்ஸோட மக்கள் தொகை அதிகமாகி இந்தியா முழுக்க முஸ்லிம்ஸ் இருப்பாங்க, ஹிந்துக்கள் குறைஞ்சிருவாங்க அப்படிங்கிற நோக்கத்துல அவங்களுடைய ஆர்எஸ்எஸ் தொண்டர்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு இந்த கருத்தை சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பிஜேபி அரசாங்கத்திலே சொல்றாரு, ஒரு பாப்புலேஷன் பாலிசியை கொண்டு வரணும் அப்படிங்கிறார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி அரசாங்கம் வந்து ஒரு பாப்புலேஷன் பாலிசி ப்ரொபோசலை வந்து ராஜ்யசபால வச்சிருக்கு. இது வந்து அதனோட தொடர்ச்சி தான். ஆர்எஸ்எஸ் தலைவர் தொடர்ச்சியா இதே மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. பல ஸ்பீச்ல இது மாதிரி பேசியிருக்காரு, இந்தியாவில் வந்து முஸ்லீம் மக்கள் தொகை வந்து அதிகமாகுது அப்படின்னு. இந்தியாவினுடைய Ministry of Health and Family Welfare அமைச்சகம் இருக்கு இல்லையா, அந்த அமைச்சகம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னு ஒரு சர்வே விட்டுருக்காங்க. அதுல நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே, இந்த ஃபேமிலி ஹெல்த் சர்வேல பல டேட்டாக்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த டேட்டாவை அடிப்படையாக வச்சு பிஇடபிள்யூ அப்படிங்கிற ஒரு பெரிய அமைப்பு வந்து ஒரு ஆய்வு பண்ணி ஒரு ஆய்வு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆய்வு கட்டுரையில் என்ன இருக்கு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல முஸ்லிம் பெண்களோட ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து நாலு புள்ளி நாலு சதவீதமா இருந்துச்சு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பாத்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறா குறையுது. பிற்பாடு ரெண்டாயிரத்தி அஞ்சுல மூணு புள்ளி அஞ்சா குறையுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டு புள்ளி பதினாறு ஆயிடுச்சு. அதாவது தொண்ணூத்தி ரெண்டுல நாலு புள்ளி நாலா இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டு புள்ளி ஆறா குறைஞ்சிருக்கு. முஸ்லீம் பெண்கள் குழந்தை பெற்றுக்கிறது குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஹிந்து பெண்கள் வந்து தொண்ணூத்தி ரெண்டுல மூணு புள்ளி மூணா இருந்துச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஒன்னு ஆயிருச்சு, அதுவும் குறைஞ்சிருக்கு. இந்த அரசு டேட்டாவை எடுத்து பார்த்தா தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் முஸ்லிம் பெண்கள் குழந்தை பெற்றுக்கிறதும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, ஹிந்து பெண்கள் குழந்தை பெற்றுக்கிறதும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் டீட்டெயிலா சொல்ல போனா கடந்த இருபது வருஷத்துல இந்து பெண்கள் குழந்தை பெற்றுக்கிறது முப்பது சதவீதம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு இதே ஆய்வு சொல்லுது. அதே மாதிரி முஸ்லிம் பெண்கள் குழந்தை பெற்றுக்கிறது முப்பத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுது. இந்துக்களை விட முஸ்லிம் பெண்கள் குழந்தை பெற்றுக்கிறது தான் குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு அரசு டேட்டாவே வந்து சொல்லுது. சில சங்கிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹிந்து மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல எண்பத்தி நாலு சதவீதம் இருந்தாங்கப்பா இந்தியால. இப்ப பார்த்தா எழுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் தான் இருக்காங்க. நாலு சதவீதம் இந்து மக்கள் வந்து குறைஞ்சிட்டாங்க. ஆனா முஸ்லீமை பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் இருந்தாங்க, இப்ப பதினாலு புள்ளி ரெண்டு சதவீதமா அதிகமாயிட்டாங்க, ஏறத்தாழ நாலு சதவீதம் கூடிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது இந்துக்கள் நாலு சதவீதம் குறைஞ்சிட்டாங்க, முஸ்லீம் நாலு சதவீதம் கூடிட்டாங்க. அதனால வந்து இந்தியாவில வந்து முஸ்லீம்ஸ் பாப்புலேஷன் வந்து அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு ஒரு கருத்தை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. ஒரு நாட்டுல மக்கள் தொகையினுடைய வளர்ச்சி இருக்கு பாத்தீங்களா, அது எண்ணிக்கையின் அடிப்படையில எல்லாம் அதனோட வளர்ச்சியை கால்குலேட் பண்ண முடியாது. பாப்புலேஷன் குரோத் ரேட்டுன்னு ஒன்று இருக்கு. அந்த குரோத் ரேட்டின் அடிப்படையில தான் உண்மையிலேயே வந்து இங்க முஸ்லீம் மக்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்காங்களா குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்களா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்க முடியும். நீங்க இந்தியாவில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த பாப்புலேஷன் குரோத் ரேட்டை வந்து ஸ்டடி பண்ணிட்டு இருக்கு கவர்மெண்ட். இந்தியா மட்டும் கிடையாது, உலகத்துல வேர்ல்டு பேங்க், ஐஎம்எஃப் எல்லாருமே பாத்தீங்கன்னா மக்கள் தொகையினுடைய குரோத் ரேட்டை வந்து அசஸ் பண்ணிட்டே தான் இருக்காங்க.
அந்த குரோத் ரேட்டின் அடிப்படையில் உண்மையிலேயே இந்தியாவில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து அறுபத்தொன்னு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பத்து ஆண்டுகள்ல முஸ்லிம் மக்களினுடைய வளர்ச்சி விகிதம் இருக்கு பார்த்தீங்களா, முப்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீதமா இருந்துச்சு. அதே வருஷத்துல ஹிந்து மக்களினுடைய வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிறது இருபது புள்ளி ஏழு சதவீதமா இருந்துச்சு. இந்த மக்களுக்கு இடையிலான வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்தே வந்து ஒரு வேறுபாடாக தான் இருக்கு. அது ஏதோ புதுசா இப்ப வந்து முஸ்லிம் மக்கள் வந்து திட்டமிட்டு வளர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்துறாங்க அப்படின்னு வந்து ஒரு ப்ரொபகண்டா நடக்குது. அது ஒரு மிகப்பெரிய பொய். ஆனா யதார்த்தத்துல இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுடைய டேட்டாஸ் எடுத்து பாருங்க, ஹிந்துக்கு மக்களுடைய வளர்ச்சி விகிதம் பதினாறு புள்ளி ஏழு சதவீதம் அப்படிங்கிறாங்க. பாருங்க, ஐம்பத்தி ஒண்ணுல இந்துக்களுடைய வளர்ச்சி இருபது சதவீதமா இருந்துச்சு, இப்ப பதினாறு சதவீதம், நாலு சதவீதம் வந்து குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ஆனா முஸ்லிம்ஸ் எடுத்து பாருங்க, அவங்க ஐம்பத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு சதவீதமா இருந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணு பதினொன்னுல அந்த வளர்ச்சி விகிதம் இருபத்தி நாலு புள்ளி ஏழு சதவீதமா குறைஞ்சிருச்சு. ஏறத்தாழ எட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. அரசனுடைய டேட்டாவை எடுத்து வச்சு பார்த்தாலே தெரியுது, இந்த எழுபது வருஷத்துல இந்து மக்களுடைய பாப்புலேஷன் குரோத் ரேட் இருக்கு பாத்தீங்களா, அது நாலு சதவீதம் குறைஞ்சிருக்கு. முஸ்லீம் இது எட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இந்த டேட்டாஸை எடுத்து வச்சு அறிவுபூர்வமாக அனலைஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும் மோகன் பகவத் சொன்னது வந்து பொய். அதாவது இந்தியாவில் முஸ்லிம்ஸ் ஃபுல்லாக அதிகமாயிடுவாங்க, இந்தியாவே முஸ்லீம் நாடாக போயிடும், இந்துஸ் வந்து குறைஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. அந்த பர்செப்ஷனே ரொம்ப ரொம்ப தப்பானது. இந்த முஸ்லீம் மக்கள் தொகை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பிரச்சாரம் நடக்குது பார்த்தீங்களா, இதே முழுக்க பொய் அப்படின்னு இந்தியாவினுடைய முன்னாள் தேர்தல் ஆணையர் குரேஷி வந்து ஒரு மிகப்பெரிய ஆய்வு நடத்தி ஒரு புத்தகமாக எழுதி அந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த புத்தகத்து பேர் பார்த்தீங்கன்னா the population myth, Islam family planning and politics in India. இதுதான் அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. இந்த புத்தகத்தை வந்து அவர் எழுதியிருக்காரு. அதை போன மாசம் மோகன் பகவத்திட்ட நேரடியாகவே கொடுத்துருக்காரு. இது குறித்து வந்து அவர் பல பத்திரிகையில வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஏன் ஒயருக்கு வந்து ஒரு ஆன்லைன் இன்டர்வியூ அவர் கொடுத்துருக்காரு. ஆனா மோகன் பகவத் வந்து அந்த புத்தகத்தை எல்லாம் படிக்கல. அவர் பாட்டுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள்கிட்ட வந்து ஒரு பொய்யான ஒரு டேட்டாஸ் வந்து அவர் முன்வைக்கிறார். இந்த மக்கள் தொகை வளர்ச்சி, மக்கள் தொகை குரோத் ரேட் இருக்கு பாத்தீங்களா, இதை மையமா வச்சு இந்த மோகன் பகவத் ஆர்எஸ்எஸ் பிஜேபி இன்னொரு விஷயத்தை நம்ம கிட்ட இருந்து மறைக்குது. அது என்ன அப்படின்னா சவுத் வெர்சஸ் நார்த், வட இந்தியாவினுடைய மக்கள் தொகை எப்படி வளருது, தென்னிந்தியாவினுடைய மக்கள் தொகை எப்படி வளருது அப்படிங்கிறதா இங்க முக்கியமான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும், எல்லாரும் வந்து ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கணும், அதுக்கு பிறகு ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு பயங்கர பிரச்சாரம்லாம் நடந்துச்சு. இந்த பிரச்சாரத்தை பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க செஞ்சாங்க. அதை ஒழுங்கா ஃபாலோ பண்ண மாநிலங்கள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய மாநிலங்கள் தான். அதுலேயும் குறிப்பா நம்ம தமிழ்நாடு தான் சின்சியரா ஃபாலோ பண்ணாங்க. ரெண்டு குழந்தை இல்லை ஒரு குழந்தை அந்த ரேஞ்சுக்கு போனது தமிழ்நாடு தான். இதனால நமக்கு ஏதாவது நன்மை கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதனால மிகப்பெரிய அதல பாதாளத்தில் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அரசனுடைய பேச்சை கேட்டு அரசனுடைய திட்டத்தை மதிச்சு தென் மாநிலங்கள் எல்லாமே வந்து குழந்தை பெற்றுக்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் வட மாநிலங்கள் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணலை, அவங்க அதிகமாக பெற்றுக்கிட்டே போயிட்டாங்க. நீங்கள் அரசோட டேட்டாவை எடுத்து பாருங்க, இந்தியாவில் குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார், இந்த வட மாநிலங்களுக்கு பார்த்தீங்களா, குறிப்பாக ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள், இங்கெல்லாம் ஃபெர்டிலிட்டி ரேட் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏறத்தாழ ரெண்டு புள்ளி மூணு, ரெண்டு புள்ளி ஆறு, ரெண்டு புள்ளி ஒம்பது, மூணு புள்ளி நாலு இந்த ஃபெர்டிலிட்டி ரேட் அவங்க இருக்காங்க. அப்படியே அந்த டேட்டாவை எடுத்து வச்சு நம்ம சவுத் இந்தியாவோட கம்பேர் பண்ணுங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவோட கம்பேர் பண்ணி பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா வெறும் ஒன்று புள்ளி ஆறு, ஒன்று புள்ளி ஏழு இதுதான் ஆவரேஜ். அப்போ அரசாங்கத்தினுடைய பேச்சை கேட்டு நாமெல்லாம் குழந்தை பெற்றுக்கிறத குறைச்சிக்கிட்டு இருந்திருக்கோம். வட மாநிலத்துல குழந்தை பெற்றுக்கிறத அதிகப்படுத்திட்டே இருந்திருக்காங்க. இதனால நம்ம அடைஞ்ச பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. நம்ம ஒட்டு மொத்தமாக நம்மளுடைய நிதி ஆதாரத்தை வந்து இழந்திருக்கோம். இப்படி மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதை ஒட்டு மொத்தமாக எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஒட்டுமொத்த இந்தியாவில் முப்பத்தி ஒன்பது சதவீதம் தான் இந்த இந்தி பெல்ட்ல இருக்கக்கூடியவங்க. தென்னிந்தியர்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு சதவீதம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டேட்டா எடுத்து பாருங்க, ஒட்டுமொத்த இந்தியாவில் வட இந்தியாக்காரன் நாற்பத்தி மூணு சதவீதம் இருக்கான், தென்னிந்தியாக்காரன் வெறும் பத்தொன்பது சதவீதம். நாம இருபத்தாறுல இருந்து பத்தொன்பதா குறைஞ்சிருக்கோம். அவங்க முப்பத்தொன்பது நாற்பத்தி மூணு அதிகமா இருக்காங்க. யார் கவர்மெண்ட் பேச்சை கேட்டது? நம்ம தான் சின்சியரா கவர்மெண்ட் பேச்சை கேட்டோம், மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும். ஆனா வட மாநிலங்கள் வந்து அவங்க பேச்சை கேட்கல, இஷ்டத்துக்கு குழந்தை பெற்றிருக்காங்க. இன்னைக்கு மக்கள் தொகை வந்து அதிகமா இருக்கு. இதனால நம்ம எவ்வளவு பெரிய இழப்பை சந்திச்சிருக்கோம் தெரியுமா? மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி ஆணையம் இருக்கு இல்லையா, நிதி ஆணையம் புதுசா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வந்திருக்கு. அந்த நிதி ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, மக்கள் தொகையின் அடிப்படையில வந்து நிதி பிரிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்தியா முழுக்க வரியை வந்து மத்திய அரசாங்கம் வாங்குது. அந்த வரியை வாங்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் அதான் பிரிச்சு தருது. அப்படி தரும்போது என்ன சொல்லுதுன்னா, மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் நாங்கள் பிரிப்போம் அப்படிங்குது. ஏப்பா உங்க பேச்சை கேட்டு நாங்கள் வந்து மக்கள் தொகை வந்து கண்ட்ரோல் பண்ணி அரசு என்ன சொல்லுதோ அதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி வச்சோம். அதனால எங்களுக்கு இப்போ நிதியை வந்து நீங்க குறைக்கிறீங்க. அதே சமயத்துல அரசு சொன்ன எந்த திட்டத்தையுமே ஃபாலோ பண்ணாத அந்த வட மாநிலம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு அதிக நிதி கொடுப்பீங்கிறீங்க. இது எந்த வகையில நியாயம்? அரசு பேச்சை கேட்டது தப்பா? இந்த பிரச்சனை குறித்து இபிடபிள்யூ அப்படிங்கிற ஆய்வு பத்திரிகையில பினான்ஸ் கமிஷனுடைய முன்னாள் ஜாயின்ட் செக்ரட்டரி பாஸ்கர் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையில் அவர் தெளிவா சொல்றாரு, மக்கள் தொகையின் அடிப்படையில வந்து நிதி பிரிக்கப்பட்டா தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி நட்டமாகும் அப்படிங்கிறாரு. அதாவது நம்ம ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த பணம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பணத்துல ஏறத்தாழ இருபத்தி ரெண்டாயிரம் கோடி வந்து நமக்கு வராம போயிடும் அப்படின்னு சொல்றாரு. அதே சமயத்துல உத்தரப்பிரதேசம் மாதிரி அரசு சொன்னதை எதையும் கேட்காத இந்த வட மாநிலங்களுக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி அதிகமா நிதி ஒதுக்கப்படும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அரசு பேச்சை கேட்டதுக்கு நமக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி நஷ்டம், கேட்காத அவங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி லாபம். இதுதான் வந்து புதுசா வந்திருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அப்ப எந்த மாநிலம் வந்து மக்கள் தொகை அதிகப்படுத்துதோ அவங்களுக்கு அதிக நிதி, எந்த மாநிலம் வந்து மக்கள் தொகையை வந்து கட்டுப்படுத்துதோ அந்த மாநிலத்துக்கு வந்து நிதி வந்து இல்லை அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இதெல்லாம் விடுங்க. இதை விட மிகப்பெரிய அதிர்ச்சியான இன்னொரு தகவல் இருக்கு. மக்கள் தொகையின் அடிப்படையில தான் வந்து எம்பி சீட்டு வந்து இனிமேல் வந்து பிரிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அதாவது இப்ப தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தொம்போது எம்பி ப்ளஸ் பாண்டிச்சேரி ஒன்று, நாற்பது எம்பி இருக்காங்க. நாம் என்ன பண்ணோம், மக்கள் தொகை வந்து குறைச்சிட்டோம். மக்கள் தொகை குறைச்சதுனால உங்க எம்பி சீட்டை குறைக்க போறோம் அப்படிங்கிறாங்க.
அதே சமயத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் வந்து மக்கள் தொகை அதிகப்படுத்தியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு எம்பி சீட்டை அதிகப்படுத்த போறாங்களா? அப்ப யார் யாரெல்லாம் மக்களை அதிகப்படுத்துறாங்களோ, அதாவது அதிகமாக குழந்தை பெற்றுக்கிட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் எம்பி சீட்டு அதிகமா. மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின நம்மள மாதிரியான மாநிலங்களுக்கு எம்பி சீட்டை குறைப்போம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பேர் ஜனநாயகன் வேற சொல்லி தர்றாங்க. எம்பி சீட்டு குறையுதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்தியாவுடைய பாராளுமன்ற ஜனநாயகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஜனநாயகத்தின் மேல விழுந்த சவுக்கடி இது. நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மத்திய அரசாங்கத்துக்கு எப்படி சொல்லுவோம்? இங்கிருந்து எம்பி வந்து தேர்தல் அனுப்புறோம், அவங்க பாராளுமன்றத்தில் போய் பேசுறாங்க, நம்மளோட கோரிக்கைகளை வந்து அவங்களுடைய மெஜாரிட்டி ஓட்டெடுப்பை வச்சு நமக்கு வந்து சில பரிந்துரைகளை வந்து வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ எம்பி சீட்டு குறைஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு பேசுறதுக்கு பாராளுமன்றத்தில் ஆளே இல்லாமல் போயிடும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்தி பெல்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், இவங்களோட எண்ணிக்கை கூடிரும். இந்த மக்கள் தொகை குறைச்சதுனால நமக்கு நிதி ஆதாரம் போய் நம்மளோட பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷனும் போய் நம்ம பேச்சே எடுபடாத அளவுக்கு நம்ம வந்து இன்னைக்கு நிற்கிறோம். இன்னும் ரொம்ப கேஷுவலாக சொன்னால் அரசு சொன்னதை கேட்டதுக்கு நமக்கு கிடைச்ச தண்டனை இதுதான். உண்மையிலேயே இந்த மக்கள் தொகை வளர்ச்சி அப்படிங்கிறத ரிலீஜன் பேஸாக பார்க்கக்கூடாது, ரீஜனல் பேஸாக தான் பார்க்கணும். அதாவது மதத்தின் அடிப்படையிலாம் பார்க்கக்கூடாது, பிராந்திய வளர்ச்சியின் அடிப்படையில் தான் பார்க்கணும். ரொம்ப ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய டேட்டாஸ் என்ன அப்படின்னா, தென்னிந்திய மாநிலங்களில், அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டில் எதிர்காலத்தில் பதினாலு வயசு குறைவாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போயிடும் அப்படின்னு வந்து இந்த டேட்டாஸ் வந்து சொல்லுது. அதாவது அரசனுடைய பேச்சை கேட்டு குழந்தை பெற்றுக்கிறது குறைச்சதுனால நம்மளுடைய எதிர்கால சந்ததியில இளைஞர்களே குறைவா இருப்பாங்க அப்படின்னு வந்து டேட்டா சொல்லுது. இது உண்மையிலேயே வந்து தமிழ் இனத்துக்கே மிகப்பெரிய ஆபத்து. இது தமிழ் இனத்துக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தென்னிந்திய இனங்களுக்கே வந்து இது மிகப்பெரிய ஆபத்து. உண்மையிலேயே இந்தியாவில் வந்து பாப்புலேஷன் குரோத் அடிப்படையில் இம்பேலன்ஸ் வருமானா வரும். அது மதத்தின் அடிப்படையில் வராது, ரீஜனல் அடிப்படையில் தான் வரும். அதாவது பிராந்திய அடிப்படையில் தான் வரும். வடக்கு தெற்கு பிரச்சனை தான் வரும். நியாயப்படி மோகன் பகவத் வந்து இதைத்தான் பேசியிருக்கணும். ஆனால் இதை பேசாம முஸ்லீம் மக்கள் வந்து அதிகமாகறாங்க அப்படின்னு ஒரு பொய்யான பழியை போட்டு எல்லாத்தையும் வந்து அவர் திசை திருப்பியிருக்காரு.